அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்ப பார்க்க போற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம குண்டுமணியோட செடியை பார்க்க போறோம். குண்டுமணியோட அற்புதங்களை பார்த்துக்கலாம். குண்டுமணி செடி வந்து மிக அற்புத பலன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு குண்டுமணி செடியில. இந்த குண்டுமணி வந்து நிறைய கலர்கள் இருக்கு. அதுல சிகப்பு இருக்கு, பச்சை இருக்கு, சிகப்பு கருப்பு கலந்த மாதிரி இருக்கு, வெள்ளை இருக்கு, இது போன்ற நிறைய நிறங்கள்ல இருக்கு, நிறங்கள் நிறைந்து இருக்கு. யானை குண்டுமணின்னு இருக்கு. இப்ப நம்ம பார்க்கறது கருப்பு சிகப்பு கலந்த குண்டுமணியை பத்தி பார்ப்போம். இந்த கருப்பு சிகப்பு கலந்த குண்டுமணியில ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்கு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம அந்த காலத்துல நம்மளோட வீட்டுகள்ல சிறிது கூட தங்கம் இல்லை, ஒரு குண்டுமணி தங்கம் இல்லை கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்க இந்த இதை சேர்த்து வச்சா அவங்களுக்கு சர்வதனங்களும் வசியமாகுன்ற சூட்சமத்தை குருநாதர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது போன்ற தனவசிய ஈர்ப்பு சக்தி உடைய மூலிகை மூலிகை செடியும் அதில் இருக்கிறது எல்லாமே மருத்துவ குணங்கள் இருக்கு. அது போன்ற தாந்திரிக பரிகாரங்களுக்கும் சிறந்த மூலிகை. இந்த மூலிகையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த கருப்பு சிகப்பு குண்டுமணியோட செடியோட வேர் எடுத்து அந்த வேரை வந்து நாம சுத்தப்படுத்தி, அந்த சுத்தப்படுத்தின வேர்களில் மஞ்சள் தடவி நல்ல ஒரு தாயத்து வாங்கி அந்த தாயத்துக்குள்ளார இந்த வேரை போட்டு, இந்த வேருக்குள்ளார தர்பை சிறிது வச்சு பச்சைக்கற்பூரம் சிறிது வச்சு உள்ளார போட்டு பிறகு அதை நம்ம லாக் பண்ணி அதுக்கு உரு கொடுக்கலாம். என்ன உரு கொடுக்கலாம்னா, உங்களோட கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும்னா குடும்ப வருஷத்துக்கு நீங்க அதை உரு கொடுக்கலாம். உங்களுக்கு மனதார நினைச்சுக்கிட்டு உங்க வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீரணும், மூலிகையை வேண்டிக்கோங்க. சரிங்களா? இந்த மூலிகையை வா வேண்டிட்டீங்களா உங்களுக்கு இந்த மூலிகை வந்து மகா சக்தி பெறும். ஏன்னா மூலிகைகளுக்கு வேர்களுக்கு அவ்வளவு பெரிய சக்தி நிலை இருக்கு. அந்த வேர்களுக்கு அவ்வளவு சக்தி நிலை இருக்கிறதுனால நீங்க உங்களோட குடும்ப பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க. குடும்ப ஒற்றுமையா உங்களோட கணவன் மனைவி உறவு நல்லா பலப்படணும், நல்லா கணவன் எனக்கு என்னோட சொல்லு கட்டுப்பட்டு இருக்கணும், என்னோட மனைவி என்னோட சொல்லு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனதார டெய்லியும் அதுக்கு தூப தீபம் காட்டி அந்த மூலிகை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்களா, இதை நீங்க அணியக்குள்ள உங்களுக்கு அற்புதமான நிகழும், நிச்சயமா நிகழும். என்ன நடக்கும்? நம்ம குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இதுல இன்னொரு சூட்சமம் இருக்கு. இந்த மூலிகை வந்து அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் நிறைஞ்ச மூலிகை. அந்த கணவன் மனைவி பிரியாம ஒற்றுமையா இருக்கக்கூடிய அற்புதம் நிறைஞ்ச மூலிகை.
ஏன்னா கருப்பு சிகப்பு ரெண்டும் அர்த்தநாரீஸ்வரோட தத்துவத்தை இணை பிரியாம அவங்க இருப்பாங்க. நல்ல வாழ்க்கையில அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க. எந்த அவங்க கணவன் மனைவி உறவுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வராது அப்படிங்கிற அற்புதங்கள் அந்த மூலிகை மூலியமா நடக்கும். உங்களுக்கு இந்த மூலிகை வேர் கிடைக்கலன்னா இந்த கருப்பு சிவப்பு மூலிகையை, இதோட கருப்பு சிவப்பு கலந்த அந்த குண்டுமணி மூலிகையை அந்த விதையவே ஒரு ஒன்பது விதை எடுத்து அதே மாதிரி அந்த தாயத்துக்குள்ள போட்டு அந்த தாயத்துக்குள்ள சிறிது தர்பை புல் பச்சைக்கற்பூரம் போட்டு அதையே லாக் பண்ணி அதே மாதிரி மந்திர உருக்கள் கொடுத்தாலும் நிச்சயமா வேலை செய்யும். இது தீய சக்திகள் இருந்து உங்களை பாதுகாக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்கும், உங்களோட பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா இது அவ்வளவு சக்தி நிறைந்தது. குண்டுமணிக்கு அதோட அற்புத பலன்கள் நிறைந்தது, நிறைய பலன்கள் இருக்கு. இந்த கருப்பு சிவப்பு குண்டுமணி குடும்ப ஒற்றுமைக்கு அருமையான ஒரு மூலிகை. இந்த குடும்ப பிரச்சனையை நிச்சயமா தீர்க்கும். இது போன்ற நீங்க ஒரு ஒருவரும் எடுத்து இது தாய்த்தா போட்டு அணியிறதுனால உங்களுக்கு இருக்கிற குடும்ப ஒற்றுமை நிச்சயமா கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி அடையும், கிரகங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனை தாகங்களும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதே இது நீங்க பீரோகளை ஒரு ஒன்பது குண்டுமணியை அதையே ஒரு மூட்டையா கட்டி அந்த மூட்டைக்கு அந்த குண்டுமணி மூட்டைக்கு பச்சைக்கல் பூரமும் இது போன்ற தர்பையும் சேர்த்து ஒரு மூட்டையா கட்டி தூபதீபம் காட்டி உங்களுக்கு பண வளர்ச்சி ஆகணும், எனக்கு இந்த சர்வதனமும் எனக்கு என்னோட வீட்டுல தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமி தாய் மகாலட்சுமி தாயோட வழிபாடு செஞ்சு, ஆனா இந்த மூலிகை கொண்டு போய் பீரோல வச்சு நீங்க பூஜை டெய்லி கர்ப்பதோ கற்பூர தீபாராதனை காட்டணும். காட்டினாதான் பலன் தரும். சும்மா நான் எடுத்துட்டு போய் வச்சுட்டேன் அப்படின்னா பலன் தராது. ஏன்னா அந்த மூலிகைக்கு நம்ம ஒரு சக்தி நிலை கொடுக்கணும், அப்பதான் அந்த மூலிகை வேலை செய்யும். ஏன்னா டெய்லியும் அதுக்கு மந்திர உருக்கள் தூப தீபம் நீங்க காட்டினா போதும். மந்திர உருக்கள் அஷ்டலட்சுமி தாய் மந்திரங்கள் தெரிஞ்சா சொல்லலாம், சரிங்களா? உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அந்த மந்திரத்தை உரு கொடுத்து மகாலட்சுமி தாய் தன வரத்துக்கு உண்டான என்ன மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அந்த மந்திரத்தை உரு கொடுத்து கொண்டு போய் பீரோல வச்சு மூட்டிடலாம். அது போன்ற டெய்லி தூப தீபம் காட்டக்குள்ள அது சக்தி பெறும் அந்த மூலிகை. ஏன்னா அந்த தூப தீபத்துல அவ்வளவு பெரிய மகிமை இருக்கு, வல்லமை இருக்கு. இது எல்லாம் நம்ம குருநாதர்கள் அதை அறிஞ்சு கரெக்டா நம்ம இது போன்ற இந்த வழிபாடு செய்யறதுனால இந்த ஒரு மூலிகையில நம்ம குடும்ப ஒற்றுமை இருக்கு, பொருளாதார வளர்ச்சி இருக்கு, செல்வ செழிப்பா வாழக்கூடிய ஆற்றல் இருக்கு. இது மாதிரி அற்புதங்கள் நிறைந்த இந்த மூலிகை, இந்த கருப்பு சிவப்புக்கு அவ்வளவு மகிமை இருக்கு, நிறைய கலர் இருக்கு. இந்த கருப்பு சிவப்பே உங்களுக்கு போதும், உங்களுக்கு நினைத்த காரியங்களை வெற்றி தரும். இந்த மூலிகை எல்லாரும் தாய்த்தாவும் போட்டுக்கலாம், வீட்டுல பீரோ பீரோல வைக்கலாம், உங்க பாக்கெட்ல கூட வச்சுக்கலாம். இது போன்ற மூலிகை சக்தி உங்க கூட இருக்கக்குள்ள உங்களோட சக்தி நிலைக்கு ஏற்றவாறு உங்களோட ஆறாவையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மூலிகைகளுக்கு இருக்கு. இது ஒரு அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.